தமிழ் மண் இரண்டு பெரிய தத்துவங்களில் இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று திராவிடம், மற்றொன்று பொது உடைமை. இந்த தமிழ் மண்ணில் திராவிடத்தை ஆலமரமாக வளர்த்தவர் அறிவாசான் தந்தை பெரியார். பொது உடைமையை இந்த மண்ணில், இந்திய மண்ணில் முதன் முதலில் முழங்கி ஆலமரமாக வளர்த்தெடுத்தவர் மாமேதை சிங்காரவேலர். இன்று இந்த கூட்டம் பேராஸ் இன்று சிங்காரவேலர் பெரியார் என்ற தலைப்பில் நடைபெறுவதே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கருத்தரங்கின் தலைவர் பேராசிரியர் முத்து குணசேகரன் அவர்களின் அன்பு மாணவன் மரியாதைக்குரிய மங்கையர்செல்வன் அவர்களே, பேச வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, திரளாக வருகை தந்திருக்கின்ற தோழர்களே, நண்பர்களே, அனைவர் அனைவரையும் வணங்குகின்றேன். இரண்டு பேருமே ஒரே தத்துவத்தை தான் பேசினார்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், சமூக நீதி, சமத்துவத்தை தான் இரண்டு பேருமே முழங்கினார்கள். பெரியார் என்ன சொன்னார்? உயர் ஜாதி மக்களே, நான் மேட்டுக்குடியை இடிக்க சொல்லவில்லை. வருகின்ற நூறு லாரி மணலில் எண்பது லாரி மணலை பள்ளத்திலே கொட்டுங்கள், இருபது லாரி மணலை மேட்டிலே கொட்டுங்கள், இரண்டும் சமமாகிவிடும் என்று பெரியார் சொன்னார். இதையத்தான் சிங்காரவேலரும் சொன்னார். முதலாளி வர்க்கமே, கிடைக்கின்ற நூறு மூட்டை அரிசியில் இருபது மூட்டை அரிசியை தொழிலாளிக்கு கொடுங்கள், எண்பது மூட்டையை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், தொழிலாளியும் நலமாக வாழ்வான், நீங்களும் நலமாக வாழ்வீர்கள் என்று சிங்காரவேலர் சொன்னார். இருவருக்கும் ஒரே கருத்து தான், இதில் எந்த மாறுபாடுமே கிடையாது. பெரியார் திராவிடமும் பொது உடைமையும் இல்லை என்றால் இந்த தமிழ் மண்ணில் அந்த அளவுக்கு அசைக்க முடியாத ஒரு கருத்தை ஆழமாக அவர்கள் விதைத்து சென்றதால் தான் இன்று இந்தியா முழுவதும் கோலோச்சுகின்ற பாசிச பாஜகவால் தமிழ் மண்ணில் காலூன்ற முடியவில்லை. அதற்கு காரணம் பெரியாரும் சிங்காரவேலரும். இந்த இரண்டு பெரிய தலைவர்களுடைய புகழை போற்றி வணங்குகின்ற மானமிகு மங்கையர் செல்வனை முதலில் நான் வணங்குகின்றேன். திராவிடத்திற்கும் பொது உடைமைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அறிவாசான் தந்தை பெரியார் ரஷ்யாவுக்கு செல்லும் போது என்ன செய்தார் தெரியுமா? அவர் யாரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? மாமேதை சிங்காரவேலரை சந்தித்து, ஐயா, நான் ரஷ்யா செல்கிறேன், நான் திரும்பி வருகின்ற வரையில் நீங்கள் தான் இந்த குடியரசு நாள்களை பார்த்துக் கொள்ள வேண்டும், நான் எழுதுகின்ற கட்டுரைகளை எனக்கு பதிலாக நீங்கள் எழுத வேண்டும் என்று சொன்னார். சிங்காரவேலர் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். அவர் என்னென்ன கட்டுரைகள் எல்லாம் எழுதினார் தெரியுமா? பகுத்தறிவு என்றால் என்ன, மூடநம்பிக்கையின் கொடுமைகள் என பல பல கட்டுரைகள் எழுதினார். பெரியார் சிங்காரவேலருக்கு அந்த செயலை சொல்வதற்கு ஒரு காரணம் இருந்தது. பெரியாருக்கு முன்பே நாத்திக மாநாட்டை இந்த மண்ணில் நடத்தியவர் சிங்காரவேலர்.
திராவிடமும் நாத்திகம் முழங்கியது, பொது உடைமையும் நாத்திகம் முழங்கியது. அதனால்தான் திராவிட கவிஞன் பாரதிதாசன் சொல்லுகிறான், தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரைப்பை ஓய்வு தொடும் மனக்குகையில் சிறுத்தை எழும். அதே பாரதிதாசன் பொது உடைமை பேசிய மாமேதை சிங்காரவேலரை சொல்லுகிறான், பொங்கிய சீர்திருத்தம் பொலிந்தது அவனால், பொய் புரட்டறியாமை பொசிந்தது அவனால், சங்கம் தொழிலாளருக்கு அமைந்தது அவனால், தமிழருக்கு புத்துண்மை புகுந்ததும் அவனால். இந்த மாபெரும் தலைவர்களை போற்றி புகழ்ந்த பாவேந்தர் பாரதிதாசன். இந்த சிங்காரவேலருக்கும் அறிவாசன் தந்தை பெரியாருக்கும் இன்றைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? நமக்கு முன்பாக மிகப்பெரிய ஆபத்து இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் இன்றைக்கும் அந்த கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழுக்கு முதல் முதல் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்ற அதிகாரத்தை கொடுங்கள் என்று முழங்கியவர், பேசியவர் சிங்காரவேலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே இந்தி எதிர்ப்பு மாநாட்டை நடத்தியவர் அறிவாசன் தந்தை பெரியார். அந்த கொடுமை இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நான் உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம். உங்க அப்பா வீட்டு சொத்தை கேட்கிறோம், எங்களுடைய வரி பணத்தை கேட்கிறோம், உங்களுடைய அப்பன் வீட்டு சொத்தை கேட்கறது இல்ல. தமிழர்கள் இங்கே ஹிந்தி படிப்பது, தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்க முடியல, உத்தரப்பிரதேசத்துல படிக்க முடியுதா? பீகார்ல தமிழ் இருக்குதா? எங்க தமிழ் இருக்குது? இன்றைக்கு தமிழ்நாட்டில் இரண்டு மொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கை இருப்பதால் தான் தமிழன் தமிழ்நாட்டை கடந்து அயல்நாட்டிலும் பொறியாளராக, வல்லுநராக, மருத்துவராக போக வச்சுக்கிறான். இந்தி கத்து போயிருந்தானா நாசமா போயிருப்பான். தமிழன் வாழ்வு நாசமாவதில் இருந்து தடுத்து நிறுத்தியது புரட்சியாளர் மாமேதை சிங்காரவேலரும் அறிவாசான் தந்தை பெரியாரும். காலத்திற்கும் நாம் இவர்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இவர்களுடைய வழியில் நாம் களமாடினால்தான் இந்த தமிழ் மண்ணில் தமிழ் வாழும், தமிழன் வரலாறு வாழும், தமிழன் வாழ்வான். இந்த மேடையில் குணசேகரன், பெரியார், சிங்காரவேலர், இந்த ராஜேந்திரன், இந்த மங்கையர் செல்வதுக்கு மிக பெரிய ஒரு தொடர்பு உண்டு. அதை மட்டும் கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். உலக வரலாற்றில் முதல் முதலில் தாய்மொழி காக்க மூச்சை கொடுத்தவன், முத்திரை பதித்தவன் தமிழன் மொழி போர் வராட்டம் வரலாறு, தமிழன் மொழி போர் போராட்டம். அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அண்ணாமலை பல்கலைக்கழக நடத்தின மாணவர் போராட்டத்துல, அன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் காவல்துறையில் துப்பாக்கி தோட்டாவை நெஞ்சிலே சுமந்து செத்து மடிந்தானே ராஜேந்திரன், அதற்கு பந்த ராஜேந்திரனுக்கு பக்கத்திலேயே இருந்து கள மொழிக்காக களமாடியவர் தான் சிங்காரவேலரின் சீடர், பெரியாரின் சீடர் முத்து குணசேகரன். அந்த முத்து குணசேகரன் வழியில் கிஞ்சித்தும் தடமாறாமல் கிஞ்சித்தும் தடமாறாமல் இன்றைக்கும் பொது உடைமையும் திராவிடமும் முழங்கிக் கொண்டு இருக்கின்ற மானமிகு மங்கையர் செல்வன். அன்னைக்கு அந்த ராஜேந்திரன் செத்து போனான் இல்லையா, அன்னைக்கு அன்னைக்கு அதே சிதம்பரத்துல குண்டடிப்பட்டு ராஜேந்திரன் செத்து போன அதே தினத்துலதான் நான் பேராசிரியருடைய மூத்த தங்கை சக்குபாய் ஸ்ரீரங்கம் மகனாகிய நான் பிறந்தேன். அதனால் பேராசிரியர் எனக்கு ராஜேந்திரன் என்று பெயர் சூட்டினார். நானும் இன உணர்வோடு வாழ்கிறேன். ஒன்றிய ஆதிக்க அரசே, இனிமேலும் தமிழை அழித்து இங்கே இந்திய நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தால் இந்த ராஜேந்திரன் உயிரை விட தயாராக இருக்கிறேன். இந்த விடுதலை வேங்கைகள் இருக்கும் காலம் வரை தமிழுக்காக, தமிழர்களுக்காக களமாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.